எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எல்லாரும் ஷாப்பிங் அப்படின்னு சொன்னாலே உடனே ஞாபகத்துக்கு வர சென்னை டி நகரில் இருக்க பாண்டி பஜார் பற்றி தாங்க. இங்கே கிடைக்காத பொருள் அப்படி ஒன்று இல்லைன்னு கூட சொல்லலாம். அந்த அளவு எல்லாமே A to Z என்ன வேணுமோ அதை இங்கே வந்து வாங்கிட்டு போகலாம். வெளியூர்லேருந்து வரவங்க எல்லாருமே சென்னை டி நகரில் வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு கண்டிப்பாக நினைப்பாங்க. அந்த அளவு எல்லாரையும் கவர்ந்த ஒரு இடம் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ என்ன தான் ஷாப்பிங் மால் நிறைய இருந்தாலும் நம்ம சாலையோரமாக நடந்துட்டு நிறைய கடைகளை பார்த்துக்கிட்டே பொருள் வாங்கிறதுல ஒரு வேறு லெவல் சந்தோஷங்க. அந்த நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் தான் தெரியும். வாங்க என்னென்ன கடைகள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டே போகலாம். எல்லா விதமான பிராண்டட் ஷோரூம்ஸும் இங்கே இருக்குது. பாருங்க, எல்லா விதமான கடைகளுமே இங்கே இருக்கும். தேவையான எல்லா பொருளும் கிடைக்குங்க. ரொம்ப சின்ன பொருள்லேருந்து பெரிய பொருள் வரை எது வேணும்னாலும் நம்ம இங்கே வாங்கிக்கலாம். ரெண்டு சைடுமே பார்த்திங்கன்னா எல்லா விதமான கடைகளும் இருக்கும்.
பண்டிகை நாட்களில் பார்த்திங்கன்னா பெரும்பாலானோர் இது மாதிரி டி நகர் பாண்டி பஜாரில் ஷாப்பிங் பண்ணணுன்னு தான் நினைப்பாங்க. அந்த டைமில் பார்த்திங்கன்னா ரொம்பவே கூட்டமாக இருக்கும் இந்த இடங்கள்லாம். இப்போல்லாம் ஆன்லைன் ஷாப்பிங் நிறைய இருந்தாலும் நமக்கு தேவையான பொருளை நல்லா தரமாக இருக்கா அப்படின்ட்டு நேரில் போய் பார்த்து வாங்கினா தான் சந்தோஷமாக இருக்கும். பொருட்களை நேராக பார்த்து வாங்குறது எப்படி நமக்கு நன்மை அளிக்குதோ அதே மாதிரி தாங்க சிறு வியாபாரிகள், வணிகர்கள் அவங்களுக்குமே ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா இவங்க எல்லாருமே நம்மளை நம்பி தான் இது மாதிரி கடைகள் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக நம்ம நேரில் போய் வாங்கினோம்னா அவங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.